அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது பிப்ரவரி மாதத்தின் 27ஆம் தேதி, மாசி மாதத்தின் 15ஆம் தேதி வியாழக்கிழமையாக இருக்குதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருக்கும் மங்கள வாழ்வை அள்ளித்தருகின்ற குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. சாதாரணமாகவே இந்த நாளில் பணம் சேர்வதற்காக நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான அமாவாசையானது இருக்குதுங்க. இந்த மாசி மாத அமாவாசை அப்படிங்கிறது நாளை காலை 9:02 அப்படிங்கும்போதே தொடங்கிடுது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:17 அப்படிங்கும்போது முடியுது. அப்போ அமாவாசை வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் நம்ம எந்த நாளில் செய்யணும், பித்ரு வழிபாடு எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை நாளில் தான் செய்யணும். அதுவும் இந்த வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசையை குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போதுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் பிரபஞ்ச சக்தியானது அதிக வலுவூட்ட பெற்றதாக வந்து இருக்கும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரத்திற்குமே அதிகப்படியான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அமாவாசை நாளில் பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக பரிகாரம் செய்யலாம். நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆனாலும் நீங்கள் பரிகாரமெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி காலையிலேயே இறந்து போன உங்கள் முன்னோர்களை, அதாவது உங்களுடைய தாய் தந்தையினர், மாமனார் மாமியாரெல்லாம் உயிரோடு இருந்தால் கூட அவங்க வம்சாவளியில் முன்னாடி இருந்தாங்க இல்லையா, அவங்கள மனதுக்குள்ளறையாவது நினச்சி ஒரு கைப்பிடி சாதத்தில் எள்ளு கலந்து அதை வந்து நீங்கள் காகத்திற்கு வச்சுட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் கணவர்கிட்ட சொல்லியாவது நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிடுங்க. அதன் பிறகு தான் நம்ம வந்துட்டு இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும். ஏன்னா முன்னோர் வழிபாடு இதெல்லாம் வந்து நம்ம செய்யாத போது நமக்கு எந்த ஒரு பரிகாரமும் வந்து கை கொடுக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னைக்கு காலையில் கூட ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, தொடர்ந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளாக இருக்குது, கஷ்டங்களாக இருக்குது, என்னென்ன ஜோதிடர்கிட்ட போய் கேட்டபோது உங்களுக்கு வந்துட்டு பித்ரு கடன் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்ட இன்றைக்கி இரவு போடுற வீடியோவில் அதுக்கான பதில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அவங்களுக்காகட்டும் உங்களுக்கும் ஆகட்டும், தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியங்கள் வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது, கைகூடி வர மாதிரி இருக்குது, ஆனால் வந்து நடக்கிறதில்ல, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்குது, நிம்மதியே இல்லை, பொருட்கள் வந்து அடிக்கடி திருடு போகுது, குடும்பத்தில் எப்போவுமே ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒன்றே இல்லை, கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே அனுபவிக்கலை அப்படிங்கும்போது உங்களுக்கும் வந்து அந்த முன்னோருக்குனுடைய கோபம் சாபம் இதெல்லாம் வந்துட்டு இருப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் வந்து பண்ணுங்கள். ஏன்னா எல்லா இறை வழிபாடும் இந்த தான தர்மங்களை தான் வந்துட்டு வலியுறுத்துது. நீங்கள் கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தீங்கும்போது உணவு இல்லாமல் தவிக்கிற மக்களுக்கு நீங்கள் உணவு வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா எறும்புகளுக்கு, பறவைகளுக்கு, பசுமாட்டிற்கு, இது போன்ற வாயில்லா ஜீவன்களுக்காவது ஏதாவது 4-5 அரிசியை போடுறதோ, வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறதோ, இது மாதிரியாவது ஏதாவது வந்து நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுடைய பித்ரு தோஷம், சாபம் இது எல்லாமே வந்துட்டு விலகும். மேலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அமாவாசை நாளில் காகத்திற்கு உணவு வச்சுட்டு சாப்பிடுங்க. சனிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரமாவது விரதம் இருந்து காகத்திற்கு உணவு வச்சுட்டு சாப்பிடுங்க. ஏன்னா இது போல் பித்ரு கடன் சாபத்துக்கெல்லாம் அதிபதினு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரரை வந்து சொல்லலாம். அவரை நம்ம சாந்தி செஞ்சிட்டோம் அப்படிங்கும்போதே நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து எல்லாமே சரியாயிரும். அதனால் என்னடா வாழ்க்கையே இப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் வெறுத்து போகாமல் இப்போ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே நல்ல ஒரு ரிசல்ட் தெரியறதை நீங்களே வந்துட்டு என் கூட கமெண்ட்டில் வந்துட்டு ஷேர் பண்ணுவீங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான தேதிகள், நாட்கள், கிழமைகள் அப்படின்லாம் வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில தாந்திரீக பொருட்களை வந்து சேர்த்து குளிக்க சொல்லுவேன். ஏன்னா இதன் மூலமாக நம்மளுடைய உடலும் மனதும் வந்து தூய்மையாகும், நம்மளுடைய கஷ்டங்களும் கர்ம வினைகளும் நீங்குவதற்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அதன்படி பார்க்கும்போது கண்டிப்பாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே ஆரம்ப காலத்தில் இருந்தே இருந்துட்டு வருது. அதன்படி பார்க்கும்போது இந்த மாசி மாதத்திற்குண்டான அமாவாசை குளியல் முறை குறித்து தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலங்கள்ல எல்லாம் இதுபோல் அமாவாசை திதி வரும்போது ஆறு, ஏரி இது போன்ற இடங்களில் போய் நீராடுவாங்க. கடல் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்க கட்டாயம் அன்னைக்கு கடலில் தான் வந்து குளிப்பாங்க. ஏன்னா கடலில் வந்து உப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளுடைய கஷ்டங்களையும் கர்மவினைகளையும் போக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு வருவாங்க. ஆனால் இந்த கடல் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்துட்டு சாத்தியப்படாது. ஏன்னா எல்லா ஊர்லேயுமே கடல் இருக்குது. மேலும் கடல் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்களுக்குமே அது வந்து தூரமாக இருக்கலாம், போய் அங்கே வந்து குளிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அமையாது. இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் வந்துட்டு நீங்கள் குளிங்க. இப்போ நீங்கள் குளிக்கிற தண்ணீரானது பச்சை தண்ணியாக இருக்கலாம் அல்லது சுடு தண்ணியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பயன்படுத்த வேண்டிய பொருள், அதாவது அந்த தண்ணீரில் போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பொருள் வந்து போடணும். ஒன்று, நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய கல்லுப்பு. இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் தொடர்ந்து கண் திருஷ்டியால் பாதிக்கப்படுறவங்க கூட அடிக்கடி இப்படி உப்பு குளியல் எடுத்துக்குவதன் மூலமாக அவங்களுடைய உடம்புல இருக்கிற அத்தனை விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தேவையில்லாமல் ஒவ்வொருத்தங்களுக்கு உடல் சோர்வாகிட்டே இருக்குது, ரொம்ப டயர்டாயிட்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் தினந்தோறுமே குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு குளிப்பதன் மூலமாக நிச்சயமாக அவங்களுடைய உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த கைப்பிடி அளவு உப்பு நீங்கள் இந்த தண்ணீரில் வந்துட்டு போடணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம போட வேண்டிய பொருள் குரு பகவானுக்கு உரிய மஞ்சள் தூள் வந்து போடணும். இந்த மஞ்சள் தூளும் நம்மிடம் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை சக்திகளையும் துரத்தி அடிக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக கங்கை நதியை நீங்கள் மனசுலேயே வந்து நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த தண்ணீரை நீங்கள் கையெடுத்து கும்பிடுங்க. இதை வந்து நான் ஒரு புனித நீராக பார்க்குறேன். இந்த தண்ணீரில் குளிப்பதன் மூலமாக என்னுடைய உடலும் மனதும் வந்து தூய்மை அடையணும். என்னை வாட்டி வதைக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் இன்றோடு நீங்கணும். எப்படி நான் குளித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகணும் அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் வந்து நல்லா சிறப்பாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க 3 தடவை தலைக்கு தண்ணி தெளிச்சிட்டு கூட உடம்புக்கு வந்து குளிச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்கள் கணவர் குளிக்கிறாரு அப்படிங்கும்போது அவருக்கும் இது போல் தனியாக ஒரு பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி இதே போல் கல்லுப்பையும் மஞ்சத்தூளையும் சேர்த்து குளிக்க சொல்லுங்கள். இந்த குளியல் முறையை வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் தாராளமாக வந்துட்டு குளிக்கலாம். ஏன்னா அவங்களும் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுனால ஒரு சில கெட்ட பார்வைகள் எல்லாம் அவங்க மேலே விழுவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் அவங்களையும் கூட நீங்கள் இது மாதிரி வந்துட்டு குளிக்க சொல்லலாம். இப்படி குளிச்சு வந்த கையோட அல்லது உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போது உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நீக்கக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதுவும் அமாவாசை நாளில் இது போல் கெட்ட சக்தியை நீக்குவதற்கான ஏதாவது ஒரு மெத்தட்ஸ் செய்கிறோம் அப்படிங்கும்போது அதில் நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் பவர்ஃபுல்லான இந்த ஹீலிங் கோடு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய இடது கையில் வந்து எழுதிக்கோங்க. கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையும் எழுதலாம், அல்லது வந்து இந்த மணிக்கட்டு பகுதியிலையும் வந்துட்டு எழுதிக்கலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 58. தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த 58 பற்றி பார்த்துட்டே தான் இருக்கோம். இந்த நாள்லேயும் நீங்கள் இந்த நம்பரை வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். 58 அப்படின்னு மட்டும் போட்டுக்கோங்க. நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் இதைய வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பயறு வகைகள், அது பச்சை பயிராக இருக்கலாம், பாசிப்பருப்பாக இருக்கலாம், அல்லது அரிசியாக இருக்கலாம், சர்க்கரையாக இருக்கலாம். இது போல் ஏதாவது ஒரு பொருளை உங்களுடைய கைகளால் காலையிலையோ அல்லது நாளை இரவுக்குள்ளாரையோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மண் போன்ற பகுதிகளில் வந்துட்டு அவசியம் வந்து நீங்கள் தூவி விடுங்க. ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் வந்து போடுங்க. மொட்டை மாடியில் புறாக்கள் எல்லாம் வரும் அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே கூட வந்து வச்சுட்டு வரலாம். தினந்தோறுமே வைக்கிறது நல்லது. தினந்தோறும் வைக்க முடியலன்னா கூட இது போல் சக்தி வாய்ந்த நாளில் வைக்கும்போது இதனுடைய பலன்கள் உங்களுக்கு அபரிமிதமாக வந்து கிடைக்கும். மறக்காமல் இந்த விஷயங்களில் நாளைக்கு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையை வந்துட்டு சுபிட்சமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.